Friends, welcome to study with Aish. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லெவன்த் ஸ்டாண்டர்ட் அரசியல் அறிவியலிருந்து சமூக நீதி அந்த பாடத்துலேருந்து கொஷின்ஸ் பார்க்கலாம். டேஷ் மக்கள் தங்களுக்கான அமைப்புகளை உருவாக்கவும் பராமரிக்கவும் உரிமை உண்டு. ஆன்சர் சிறுபான்மை மக்கள். வருண படிநிலை அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சதுர் வருண அமைப்பு. டேஷ் அமைப்பு தனி மனித மாண்புகளையும் உரிமைகளையும் மறுக்கிறது. ஆன்சர் வருண அமைப்பு. மனிதனை மனிதனாக கருத முடியாமல் அவரது சாதியை மட்டுமே வைத்து எடை போட முயலும் சிந்தனை காட்டுமிராண்டித்தனமானது என்று கூறியவர் யார்? ஆன்சர் பெரியார். தகுதி இருப்பவை உயிர் வாழும் என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் டார்வின். இனவெறி ஆட்சி என்றால் என்ன? ஆன்சர் ஒரு இனம் மற்றொரு இனத்தை அடக்குதல். அம்பேத்கர் எந்த மதத்திற்கு மாறினார்? ஆன்சர் புத்த மதம். நாராயணகுரு எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? ஆன்சர் கேரளா. ஒருவரையோ அல்லது ஒரு குழுவினரையோ அவர்களது நிறத்தின் அடிப்படையில் பாகுபாடாக நடத்துவது எவ்வாறு அழைக்கப்படும்? ஆன்சர் நிறவெறி. வர்ணாசிரம முறையில் குறிப்பிடப்படாத வர்க்கத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் பஞ்சமர். நாட்டில் இருக்கும் பிற்படுத்தப்பட்ட பிரிவின் மேம்பாட்டிற்காக முதல் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. சுதந்திர இந்தியாவின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் காகா காலேத்கர். ஒரு சமூகத்தில் கண்ணியத்துடன் வாழ்வதற்காக அரசமைப்பினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட உரிமைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் குடிமை உரிமைகள். பல்வேறு மொழி, மத, இன மற்றும் கலாச்சாரங்களை கொண்ட மக்கள் ஒன்றாக வாழும் சமூகம் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆன்சர் பன்மை சமூகம். சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் பின்தங்கியவர்களுக்கு சில சிறப்பு சட்டங்கள் மற்றும் சலுகைகள் வழங்கலாம் என்று கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் பிரிவு பதினைந்து மற்றும் பிரிவு பதினாறு. வளங்களை தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துவதும் குறைந்த ஊதியத்திற்கு அதிக உழைப்பை பணியாளரிடம் பெறுவதும் டேஸ் என்று அழைக்கப்படும். ஆன்சர் சுரண்டல்.
ராயத்வாரி வரிமுறை மீது ஆய்வு செய்யுமாறு பணிக்கப்பட்ட ஆங்கிலேய அதிகாரி யார்? Answer Francis Ellis. மகாராஷ்டிராவில் கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர்கள் யார்? ஆன்சர் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே. பஞ்சமர் பள்ளிகள் என அழைப்பதை ஆதிதிராவிடர் பள்ளிகள் என அழைக்கப்பட வேண்டும் என்று கூறியவர்கள் யார்? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர், ம சிங்காரவேலர். பி பி மண்டல் தலைமையில் பின்தங்கிய வகுப்பினருக்கான இரண்டாவது ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.